மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நைத்த மேடைக்கு வர ஏதோ சவுண்ட் கொடுக்குறேன், இதை தொட்டதான் சவுண்ட் வருதா? சரி, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு. அண்ணன் கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு வா அப்படின்னா. ஓகே வந்துடுறேண்ணா அப்படின்னா. என்ன படம் எது என்னோட சொல்ல 9:45க்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர் போடுறது தான் அண்ணனுடைய இது. கனியண்ணன் வந்தோம்னா எங்கள் அண்ணனை வந்து அண்ணன் போட்டு வச்சுருப்பேன். அடுத்து வந்து அண்ணனை தான் கனியண்ணன் அப்படின்னு போட்டு வச்சுருப்பேன். அப்படி ஒரு அண்ணன், எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன். ரெண்டு பேருமே வந்து நான் பசங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குவேன், அவர் நாடோடிகளை தூக்கிக்கிட்டு ஏறி இறங்குவார். ஒன்று நான் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது இவர் எதுக்கு வருவார், இல்லை இவர் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது நான் உள்ளே போவேன். அப்படி ரெண்டு பேரும் அந்த கதையை தூக்கிட்டு சுற்றும் போது தான் எங்களுக்குள்ள தெரியும், கணியன்னு தெரியும். ஆனால் அறிமுகம் அப்படி தான் எங்களுக்குள்ள ஆஃபீஸ் ஆஃபீஸாக பார்க்கும்போது. அப்புறம் எங்கள் டேரக்டர் சேரன் சார் ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகமாக சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அப்புறம்தான் வந்து சசிகுமார் சார்கிட்ட கதை ஓகே பண்ணிட்டு போனால் அண்ணன் ஆல்ரெடி அங்கே உட்காந்துருக்காரு. வந்துட்டியா, வா வா, நான் முன்னாலே உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே சசிகுமார் சார் ஆஃபீஸில் தான் எங்களுக்கான நெருக்கம் அதிகமாகுது. அப்போ பசங்க படத்தில் அந்த கதை ஜேபி சார் நடித்த அந்த வாத்தியார் கேரக்டர் அண்ணன்ட்ட தான் கதை சொல்கிறேன். சிறப்பாக இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு, வேற யாராவது வச்சு பண்ணு, நான் நாடோடியில் ஷூட்டிங் போக போறேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நடிக்க முடியல அவர். ஐயா, அப்போ வந்து வேற வாத்தியாரா நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஏன்னா அப்போ வில்லனாத்தான் பண்ணிட்டு இருந்தார் அவர். அப்புறம் வந்து படம் ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து பசங்க படத்தை சசிகுமார் சார், அசோக்குமார் சார், கனியண்ணன், எஸ்ஆர் கதிர், நாங்கள் 4 பேர் தான் அந்த டபுள் பாசிட்டிவ் பார்க்கணும். ஒரு பயம் இருக்கும்ல, ஒரு படம் பண்ணியிருக்கோம், அதுவும் குழந்தைகளை வச்சு பண்ணியிருக்கோம். ஒரு என்னதான் நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தாலும் அதை எப்படி ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். படம் ஆரம்பிச்ச ஒரு 5 நிமிஷத்துல அண்ணன் ஏறே ஏறே அப்படின்னு கமெண்ட் அடிச்சு அடிச்சு ஃபேன்ஸ் எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி அட்ரா குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு கேரக்டர் இன்ட்ரோ ஆகும்போது ஒரு ஃபேனை பார்க்க ஆரம்பிச்சார். அப்பா அண்ணன் காப்பாத்துறீங்கன்னா சசிகுமார் சாரையும் அசோக்குமாரையும் சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க சிரிக்கவே மாட்டாங்க. பசங்க கதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஒருன்னு இருக்காங்க. எனக்கு பயம் வந்துருச்சு. எல்லா இடத்துலயும் சிரிச்சு போட்டு கதையை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இவங்க சிரிக்காமவே ரிஜெக்ட் பண்ணுவாங்க போலன்ட்டு நான் எஸ்ஆர் கதிர்கிட்ட வந்து ஐயய்யா இவங்க படம் பண்ண மாட்டாங்க, எல்லாத்துலயுமே சொன்ன போன இடம் பூரா கதையை சிரிச்சுட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இவங்க சிரிக்க வைக்கிறது பெரிய பாடா இருக்கு, இது அப்படின்னு. ஆனா சசிகுமார் சார் கதையை கேட்டு கட்டி இன்டர்வல்ல சொன்னேன், இன்டர்வல் பிரேக் பண்ணிட்டு நான் ஸ்டாண்ட் அப் சொல்லாமே ஓடி போயிடுறேன் அப்படின்னு. அப்படி ஆளுங்க அவங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு நம்ம படம் போட்டு காமிக்க போறோம். இப்ப சிரிக்காமவே அந்த படம் இருக்கும்போது அண்ணன் உள்ள வந்து அந்த மூடையே மாத்தி விட்டாரு. டோட்டலா ஒரு படத்தை கைதட்டி ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் படங்களா எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணன் நம்மளை என்கரேஜ் பண்றதுக்காக பாக்குறாரா இல்ல உண்மையாவே ரசிக்கிறாரானா நான் இன்டர்வல்ல கேட்கிறேன், அண்ணா உண்மையிலே என்ன ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு. டேய் தங்கம் சூப்பர்ரா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னாரு, இந்த படத்துல நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்டா சொல்றா அப்படின்னாரு. என்ன படமும் முடிச்சது என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அந்த அன்பு அப்பாவுடைய கேரக்டருக்கு அண்ணா டப்பிங் நீங்க பேசுறீங்களாண்ணா அப்படின்னு பேசுண்டா அப்படின்னு அந்த படத்தை ஃபுல்லா அப்படிதான் வந்து அண்ணனுக்கும் எனக்குமான நெருக்கம் இன்னும் அதிகமாகுது. அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வம்சத்துக்கும் அண்ணன் இந்த வில்லன் கேரக்டருக்கு டப்பிங் பேசி கொடுங்கண்ணா. அவரை வந்து ரொம்ப அப்படியே உரிமையா கூப்பிடுறதுக்கு கோழிச்சோட படம் போது அங்கே இதுங்கும்போது மில்டன்ட்ட வந்து இந்த வாய்ஸ் யாரு நல்லா இருக்கும், இது கணியன்னு வச்சுக்கோங்க, கணியனை கூப்பிடுங்க, நான் தான் போன் அடிப்பேன், கணியனா அந்த படத்துக்கு வந்து டப்பிங் பேசி கொடுத்துருங்க வந்துருவாரு. பசங்க டு நைட் ஷூட்டிங், அவர் 6:30 மணிக்கு ஷூட்டிங், காலையில ஒரு 10 மணிக்கு போன் அடிக்கிறேன். அந்த கேரக்டர் கணியண்ணா நடிச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு திடீர்னு தோணுது. காலையில ஒரு 9-10 மணிக்கு அடிக்கிறேன், அண்ணா எங்கன்னா இருக்கீங்க அப்படின்னு, ஏன்னா சொல்லு அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பசங்கள ஒரே ஒரு சீன் நடிச்சு தர முடியுமா அப்படின்னு, எத்தனை மணிக்கு எங்க வரணும் அப்படின்னு. அவ்வளவுதான், வருவாரு நடிப்பாரு, என்ன ஏதுன்னு மாட்டாரு. அப்புறம் டப்பிங்ல தான் சந்திப்போம். அப்புறம் அந்த கொளஞ்சின்னு அந்த நவீன் என்னுடைய அசிஸ்டன்ட் ஒரு படம் பண்றான். அவன் வந்து அண்ணா கணியன்ட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிறான். அப்படின்னு அண்ணா இந்த நம்ம அசிஸ்டன்ட்ஸ் படம் பண்றாங்க, அதுக்கு நீங்க வந்து நடிச்சு கொடுக்கணும். பண்ணிடுவான் அண்ணா, அதை சொல்லி சொல்லு, அவ்வளவுதான். அது கதை கேட்கிறாரு, சம்பளம் என்ன ஏது என்ன எதுவுமே இதுங்கள, ஓகே நடிச்சு குடிச்சிட்டாரு. அப்புறம் பார்த்தா அவங்க சம்பளமா ஒண்ணுமே பேசவே இல்லை, இது பண்ணவே இல்லை. அண்ணன் ராபின்ஹுட் மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய வாங்கி இல்லாத இடத்துல ராபின்ஹுட் பண்றது மாதிரி இவர் கம்பெனி பெருசா இருக்கிறதுல நிறைய வாங்கிக்குவாரு, இல்லாதவங்கள்ட்ட சும்மா பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் ஒரு நாள் அப்படின்னா போயிட்டு இருக்கு அப்படின்னு, ஏன்டா பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோம்னு சொல்லுவாங்க, இவங்கள்ட்ட பொட்டு கூட வைக்க மாட்டாங்க போல அப்படிங்கிறாரு. ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு ஓகே ஓகே போ என் தம்பி சொன்னா பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டாரு. அந்த மாதிரி நிறைய டைரக்டர்களுக்கு வந்து சின்ன படங்கள் சின்ன இதுன்னா அறிமுக இயக்குநர்கள் அப்படின்னா அண்ணன் போய் இப்ப முடிச்சு கொடுத்து வந்துடுவாரு. அதை கால்குலேட் பண்ணி பெரிய கம்பெனில சேர்த்து வாங்கிக்குவாருன்னு வச்சுக்கோங்க. அதை வாங்கி இங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறது அது அண்ணனுடைய ஒரு மனசு வந்து பெரிய இது. அந்த மாதிரி இப்ப உண்மையிலே 10 நாளைக்கு முன்னால திடீர்னு போன் அடிச்சாரு, இங்க இருக்க அப்படின்னு. அண்ணன் இங்க மாதிரி இருக்கேன், மீட் பண்ணுவோம் அப்படின்னாரு. நான் இல்லைண்ணே இப்ப வெளில இருக்கேன் அப்படின்னாரு. சேர்ந்து போனா பேசிக்கிட்டு இருக்கோம். 3 கதை சொல்லிட்டாரு, உட்காந்து கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாங்க மீட் பண்ணா கதை தான் பேசுவோம். ஒண்ணு நான் சொல்லி இவனு சொல்லுவார், டக்கு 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 டக்குன்னு பிரபாஸ்க்கு ஒரு கதை சொல்றாரு, அவருக்கு ஒரு கதை, இங்க ஒரு கதை அப்படின்னு கதை சொல்லி முடிச்சிட்டாரு. அப்ப நான் ஒரு மாதிரியா இருக்கேன், ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கேன் அப்படின்னாரு. இல்லைண்ணா பண பிரச்சனைனா ஒரு 10 லட்ச ரூபா அப்படிங்கிறேன். அல்லதானே 4 லட்சம் கொடுத்து விடுறேன், வீட்டுக்கு கொடுத்து விட்டாரு.
எனக்கு கஷ்டம் பணம்னா ஒரு 2-3 பேர்ட்டா சூரி இந்த மாதிரி ஒரு 2-3 நண்பர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிக்குவோம். டக்குன்னு அவரை வந்து அப்படி ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன் தான் கணியண்ணன். அவருடைய ஃபங்க்ஷன்ல தம்பிராமன் உடனே வந்து அண்ணன் தன்னூர் 10 போடுற மாதிரி பார்க்காதீங்க. அந்த இடத்துல சினிமாவில வந்துகிட்டு அந்த இடத்துல வச்சுக்கிட்டு சந்தோஷம். நாங்களும் அப்பப்ப வாங்கிக்குவோம் கொடுத்துக்குவோம். என்ன சூரி? இல்ல நிறைய இருக்கு அவர்கிட்ட. ராமாபுரத்துல இருக்காருல்ல, அதனால நிறைய இருக்கு அவர்கிட்ட. இருக்கிறடா ராமாபுரம்ல, அதனால இங்க நிறைய வரும். அந்த மாதிரி அண்ணன் வந்து நான் தான் அழகா நிறைய இது பண்ணிருக்கேன். அந்த அண்ணன் வந்து இன்னைக்கு வா அப்படிங்கும்போது, அதுவும் பாலாண்ணன் வர்றா, நீனும் பாலாண்ணன் தாண்டா வந்துக்கணும் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது உண்மையிலேயே. அந்த டீச்சர் பார்க்கும்போது நாங்கள் எல்லாருமே உட்காந்துருக்கோம். உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது உள்ள ஒருத்தர் வர்றாரு. My name is Dhanraj அப்படின்ட்டு வந்தார் டைரக்டர். எல்லார்ட்டையுமே போய் my name is Dhanraj, my name is Dhanraj அப்படின்றது நான் சூரிட்ட சொன்னேன். எனக்கு உள்ள பார்த்தோன்னா டக்குன்னு சூரி தம்பி வந்துட்டாப்லையே உள்ள அப்படிங்கிற மாதிரியே அப்படிங்கும்போது அவர் தான் டேரக்டர் அப்படிங்கிறாரு. பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு சூரி, இந்த படத்துல ஏதாவது ஒரு இந்த கேரக்டர் தூக்கி ஒரு படத்துல வச்சுருவோமா அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கோம். உண்மையிலே பிரதர், இங்க எங்களுக்கு ஒரு சந்தோஷ் சுப்ரமணியம்னு ஒரு படம் வந்தது. இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். அதே மாதிரி இந்த படமும் இருக்கும் அப்படின்னு அதை டீசரை பார்க்கும்போதே தோணுது. கண்டிப்பா கனியண்ணன் இந்த படத்தை இன்னும் வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போவாரு. அந்த டீம் எல்லாருக்கும், ஹீரோயின்ல இருந்து டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ramam ragavam எனக்கு வந்து தன்ராஜ் வந்து எனக்கு பல வருஷமா நண்பர். தெலுங்கு படத்தில் வந்து சின்ன சின்ன ரோல்ஸ்லேருந்து கஷ்டப்பட்டு ரொம்ப உழைப்பார் அவர். ரொம்ப பெரிய உழைப்பாளி அவர் வந்து. நீங்கள் ஈவினிங் அவர்கிட்ட பேசினாலும் சரி, எப்போ பேசினாலும் எப்போவுமே சினிமா பற்றியே பேசிகிட்டு இருப்பார், கதைகளை பற்றி பேசிகிட்டு இருப்பார். ஸோ அப்புறம் தான் நான் வந்து நோட் பண்ண ஆரம்பித்தேன். நான், டார்லிங் என்ன நீ டைரக்ட் பண்ணுற ஐடியாலாம் இருக்கியான்னும் போது, ஸோ அப்போலேருந்து ஓப்பன் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 7 இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ வைசாகில் பேசிட்டு இருக்கும்போது நடந்தது. ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து ராமம் ராவர் கதை சொன்னாப்புல. சொன்னோடனே நான் வந்து ரொம்ப வியந்துட்டேன். நான் என்ன வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு மகனுக்கும் அப்பாவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அதில் உள்ள எமோஷன்ஸ் ஆகட்டும், அதில் உள்ள நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப வியந்தேன் நான். ஏய் தன்ராஜ், என்னடா உனக்குள்ள இப்படி ஒரு இதாக ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்தது. அப்புறம் அப்பா கேரக்டர் யார் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது கனியண்ணன் சொன்னோம். நான் சொல்லிட்டேன், நீ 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 எல்லாத்தையும் மறந்துரு, இனி அண்ணன் வந்து இந்த படத்தை எப்படி கொண்டு போறாரு மட்டும் நீ பார்த்துக்கோ. அது இனி உன் படம் இல்லை, சமுத்திரகனியன படம். அந்த பேபியை எவ்வளோ அழகா மக்கள் முன்னாடி டெலிவரி கொடுப்பாருன்றது மட்டும் நீ பார்த்துக்கோ. It's a huge success. கண்டிப்பா நம்ம வீட்டில் எல்லாரும் வீட்டில் நடக்கிற இருக்கிற ஒரு எமோஷன் தான், ஒரு அப்பாவுக்கும் ஒரு மகனுக்கான ஒரு எமோஷன். எனக்கு டீசர் பார்த்துருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு சொன்னதை விட இன்னும் பல ரெட்டு வந்து பயங்கரமா எடுத்திருக்காப்புல. நிறைய கொஞ்சம் 4-5 சீன்ஸ் நான் பார்த்தேன். நான் ரொம்ப எமோஷனாக எனக்கும் கனெக்ட் ஆனது. கண்ணில் எனக்கு தண்ணியெல்லாம் சுற்றி இருந்தது ஒரு 2 சீன் பார்க்கும்போது. ஸோ சமுத்திரகனியை பற்றி சொல்ல தேவையில்லை.
ரொம்ப அற்புதமா ஒரு கண்டிப்பான ஒரு அப்பாவாகவும் ஒரு பாசமுள்ள ஒரு அப்பாவும் அது நிறைய ஷேட்ஸை வந்து ரொம்ப அழகா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. Both Dhanraj and Samuthirakani and whole team, I wish all the best. இந்த படம் தெலுங்கு, தமிழ் இந்த ரெண்டு பாஷையிலும் பெரிய வெற்றி ஆகணுன்றது என்னோட கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.
அடுத்து நாம் பேசுகிறோம் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படம் பசங்க. காதல் பேசிய கேடி பிள்ளா, விவசாயம் பேசிய கடைக்குட்டி சிங்கம், படத்துக்கு படம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் வம்சம் பாண்டியராஜ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.